இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பல வாய்ப்புகள் கிடைத்துள்ளன என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் ஒரு சில காவலர்கள் ரோட்டில் நின்றுட்டு போற வண்டியை நிறுத்தி லஞ்சம் வாங்குறத வழக்கமா வச்சிருக்காங்க.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
அப்படி ஒரு பஸ் டிரைவர் கிட்ட லஞ்சம் கேட்ட போலீசாருக்கு நடந்த அதிர்ச்சி சம்பவத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோல வியட்நாம்ல இருக்கிற police ஒருவர் ரோட்ல நின்னுட்டு வழக்கம் போல வண்டியை நிறுத்தி லஞ்சம் வாங்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ அந்த வழியா ஒரு பஸ்ஸை தடுத்து நிறுத்தியிருக்காரு. பஸ் டிரைவர் கிட்ட லஞ்சமும் கேட்டிருக்காரு. அதனால் கோபமடைந்த டிரைவர் பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணி வேகமா ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு. உடனே அந்த police டக்குன்னு பஸ் முன்னாடி ஏறிட்டு வண்டியை நிறுத்த சொல்லியிருக்காரு. அந்த காவலர் வண்டியை நிறுத்த சொல்லி கத்தியும் டிரைவர் நிறுத்தாம ஓட்டிட்டு போயிருக்காரு. அதனால வேற வழியே இல்லாம ஸ்பைடர்மேன் மாதிரி பஸ்ஸில் தொங்கிக்கிட்டே போயிருக்காரு. இதை ரோட்ல போறவங்க வீடியோவா எடுத்து சோசியல் மீடியால அப்லோட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ தான் வைரலா போயிட்டு இருக்கு.